ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதுல HV Sathe அவர்கள் நரசிம்ம சுவாமிஜியிடம் அளித்த பேட்டியோட தொடர்ச்சியை இப்ப நாம பார்க்க போறோம். ஸ்ரீ சாய் பாபா தன்னை ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கார் அப்படின்னு HV Sathe அவர்கள் சொல்றாரு. ஒரு தடவை ஸ்ரீ சாய் பாபா சொன்னாரா, சாஹிப் ஃபார் போலா ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீ பேசுறது ரொம்ப சிம்பிளா இருக்கு, அதே மாதிரி எந்த கலப்பும் அற்ற பேச்சா இருக்கு உன்னுடையது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காராம். பாபா நிறைய பக்தர்களை திட்டியிருக்காரு, இல்ல அடிச்சும் இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா திரு சாத்தே அவர்களை எப்பவுமே பாபா அடிச்சதும் இல்ல திட்டினதும் இல்ல அப்படிங்கிறாரு. ஸ்ரீ சாயி பாபா கிட்ட ஒரே ஒரு தடவை மட்டும் இவர் திட்டு வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா இவரை மிரட்டி இருக்காரு. ஆனா அந்த தருணம் இவர் செஞ்ச தப்பாலதான் பாபா அந்த மாதிரி சொன்னாரு அப்படிங்கிறதையும் இவர் விளக்குறாரு. ஒரு தடவை என்னாச்சா, இவர் ஷீரடியில தங்கியிருந்த அந்த லாட்ஜிங்ல தனுர் மாசத்துக்கான பூஜைகள்லாம் நடத்திட்டு இருந்தாராம். அந்த பூஜைக்காக எல்லாரையுமே அவர் இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனா தன்னுடைய மாமனாரை மட்டும் இன்வைட் பண்ணல. ஏன்னா இவருக்கும் இவருடைய மாமனாருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. அதனால அவரை கூப்பிடாம ஷீரடியில இருக்க மத்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரு. ஸ்ரீ சாய் பாபாவையும் அந்த பூஜைக்காக கூப்பிடுறதுக்கு இவர் போயிருக்காரு. போனப்போ பாபா சொன்னாரா, எடு அந்த கம்பை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவருக்கு புரிஞ்சிருச்சு ஏன் பாபா இவ்வளவு கோவமா இருக்காரு அப்படின்னு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பாபா சாந்தமாயிட்டு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நான் இன்னொரு தவறையும் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சாத்தே அவர்கள் சொல்றாரு. அதாவது அங்க ஒரு மார்வாடி சேட்டுக்கு ஏதோ பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையில ஹரிவிநாயக் சாத்தே அவர்கள் தலையிட்டு இருக்காரு. பொதுவா இன்னொருத்தரோட பிரச்சனையில நாம தலையிடுறது ஸ்ரீ சாய்பாபாவுக்கு விருப்பம் இருக்காது, அதனாலையும் அவர் அன்னைக்கு என்கிட்ட கோவப்பட்டிருப்பாரு அப்படின்னு சாத்தே அவர்கள் சொல்றாரு. சாத்தேக்கு ரொம்ப பெருமை, அதாவது என்னை எப்பவுமே பாபா திட்டினதில்ல, எப்பவுமே பாபா அடிச்சதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப பெருமையா மாதவராவ் தேஷ்பாண்டேயான ஷாமா கிட்டையும் இவர் சொல்லியிருக்காரு. அப்ப ஷாமா என்ன பண்ணாராம், ஒரு தடவை பாபா கிட்ட இவர் சாத்தே முன்னிலையில கேக்குறாரு, பாபா ஏன் நீங்க சாஹிபை மட்டும் எப்பவுமே அடிச்சதும் இல்ல திட்டினதும் இல்ல, அவர் இதுக்காக ரொம்ப பெருமையா பேசிக்கிறாரு இத அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ பாபா சொன்னாரா, ஷாமா அவரை நான் ஏன் அடிக்கணும், அவரோட மாமனார் இருக்கார் அவர் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இங்க பாபா என்னதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, சாத்தி அவர்கள் கிட்ட அவருடைய மாமனார் அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாராம். அதாவது எனக்கு வந்து பணம் கொடுங்க, இது பண்ணணும் அது பண்ணணும்னு ஏதாவது ஒரு கோரிக்கைகளை வச்சுட்டே இருப்பாராம். பணத்தை அவர்கிட்ட இருந்து வசூல் பண்ணிட்டே இருப்பாராம். இதை தான் ஸ்ரீ சாய்பாபா குறிப்பிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தே அவர்கள் சொல்றாரு. ஸ்ரீ சாய்பாபா வந்து தான் எப்பவுமே தற்பெருமை கொள்ளக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது தன்கிட்ட, அதே மாதிரி எந்த பாவ செயலையும் தான் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு சாத்தே சொல்றாரு. ஒரு முறை என்னாச்சா, சாத்தே அவர்கள் ஷீரடிக்கு போலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ஏன்னா அடுத்த நாள் பௌர்ணமியா இருக்கு, அதனால நம்ம வந்து பௌர்ணமிக்கு ஷீரடியில இருக்க மாதிரி போலாம் அப்படின்னு. ஆனா தான் ஷீரடிக்கு வர்றதை யார்கிட்டயுமே அவர் வந்து தெரிவிக்கவே இல்லை. ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. இவரும் பெரே அப்படிங்கிறவரும் சேர்ந்து கிளம்புறாங்க. அப்ப கோப்பர்கானுக்கு இவங்க வந்து சேர்றாங்க. கோப்பர்கானுக்கு வந்து சேரும்போது இரவு ரொம்ப லேட் ஆயிடுது. அப்ப அந்த பெரே சொல்றாரு, இப்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாம இப்ப கிளம்பி ஷிரடிக்கு போனாலும் பாபாவை இந்த இரவு நேரத்துல தரிசனம் பண்றதுங்கிறது கடினமான ஒரு விஷயம். நாம வந்து கோப்பர்கான்லயே ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் காலையில நாம ஷிரடிக்கு போய் நேரா பாபா தரிசனத்துக்கு போலாமே அப்படின்னு வலியுறுத்துறாரு. இவருக்கும் அது நியாயமா படுது. அதனால கோப்பர்கான்ல அன்னைக்கு தங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க ஷிரடி போய் சேர்றாங்க. ஷிரடிக்கு இவங்க போகும்போது பாபா லெண்டியில இருந்து திரும்பி வந்துட்டு இருக்காரு. அங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. கிட்டத்தட்ட 80ல இருந்து 90 பேர் வந்து பாபாவோட தரிசனத்துக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் அந்த பெரேவும் போயிட்டு பாபாவோட பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. அப்போ பாபா சொல்றாரு, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க, இன்னைக்கு வந்து சாத்தே வாடால, அதாவது இவர் கற்ற போற அந்த வாடால வந்து இன்னைக்குதான் அடிக்கல் நாட்ட போறாங்க, பூமி பூஜை நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு வந்து ஒரே சந்தோஷம். அதாவது நாம வந்து ஷீரடியில ஒரு வாடா கட்டுறோம், அதனால இதை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமா பண்ணணும், நல்ல வந்து பெருமையா இருக்கு, இந்த மாதிரி நாம வந்து இங்க கட்ட போறோம் ஒரு கட்டிடம் அப்படிங்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சைட்டுக்கு போறாரு. போயிட்டு அந்த கோடாரியை எடுத்துட்டு நாமளே வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் நோண்டி அங்க வந்து முதல் கல்லை நாம தான் நாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கல் நாட்டுற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணணும் பெருசா இத அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாரு. போயிட்டு அந்த கோடாரி எடுத்து மண்ணை தோண்டலான்னு போகும்போது ஸ்ரீ சாய் பாபா உடனே அவர் அங்க நிறுத்துறாரு. அப்ப வந்து சொல்றாரு, சாஹிப் உனக்கு இங்க என்ன வேலை இருக்கு, நமக்கு இதோட எந்த சம்பந்தமும் கிடையாது, அங்க மேஸ்திரிகளும் வேலையாட்களும் இருக்காங்க, அவங்க இந்த வேலையை பார்த்துப்பாங்க, நீ அதெல்லாம் வச்சுட்டு இங்க இருந்து நகர்ந்து வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவரை வந்து தடுத்து நிறுத்துறாரு.
அதுக்கப்புறம் சாத்தையோட மாமனார் சொல்றாரு, நீங்க வந்து பௌர்ணமிக்கு ஷிரடிக்கு வருவீங்கன்னு ஸ்ரீ சாய்பாபா சொன்னதுனாலதான் நாங்க வந்து இன்னைக்கு பௌர்ணமியான இன்னைக்கு வந்து இந்த பூமி பூஜையை போடலான்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ இவர் வந்து நான் ஷிரடிக்கு வருவேன், நான் யார்கிட்டயுமே தெரிவிக்கலையே அப்படிங்கிறாரு. இல்ல பாபா சொன்னாரு, இந்த மாதிரி இந்த சலவை செய்வாங்க இல்லையா, துணியெல்லாம் சலவை செய்யற அந்த பெண்மணி சொன்னாங்களாம் பாபா கிட்ட, சாத்தையோட டென்ட்டு துவைக்கிறதுக்காக என்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால உங்க டென்ட் வந்துருச்சு, அடுத்த நாள் பௌர்ணமிக்கு சாத்தை வந்துருவாரு அப்படிங்கிறதுனால பாபா வந்து நாளைக்கு சாஹிப் வருவாரு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் இவர் சொல்றாராம், நான் வந்து எந்த டென்ட்டுமே அனுப்பல, நான் வந்து எந்த சலவை பெண்மணி கிட்டையும் இந்த டென்ட்டை வந்து துவைக்கிறதுக்கெல்லாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுக்கப்புறம் சாத்தே அவர்கள் சொல்றாரு, ஸ்ரீ சாய் பாபா தன்னுடைய குழந்தைகள் வந்து எந்த இடத்துலயும் அவமானப்படக்கூடாது, அவங்க தலைகுனிற மாதிரியான செயல்கள் எதையுமே அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கண்காணிப்பா இருப்பாரு, அவங்கள உள்ளும் புறமும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு நிகழ்ச்சியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. சாத்தே வந்து ஒரு தடவை என்ன பண்றாரு, அவங்க மாமனார் கிட்ட இருந்து அவருக்கு ஒரு கடிதம் வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம வந்து ஒரு 20 ஏக்கர் நிலத்தை வந்து வாங்கலாம், இது ஷிரடியோ இல்ல ஷிரடிய பக்கத்துல இருக்க அந்த கிராமங்கள்ல இருந்து நாம வந்து விவசாய நிலத்தை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வற்புறுத்துறாரு. அதனால சாத்தே என்ன பண்றாரு, ஒரு 1200 ரூபாயை அவங்க மாமனாருக்கு அனுப்பி வைக்கிறாரு. இதுக்கப்புறமா அவரு ஷீரடிக்கு வராரு. சாத்தே வந்த உடனே அவர் மாமனார் கிட்ட சொல்றாரு, நீங்க நிலம் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, நாம போய் இப்ப அந்த நிலத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க மாமனார் சொல்றாரு, இல்ல இல்ல, இப்ப நம்ம போய் அந்த நிலத்தை பார்க்க வேண்டாம், ஏன்னா என்னுடைய சகோதரரோட மகனோட விதவை வந்து என் வீட்டுல என்னோட தங்கி இருக்காங்க, இப்ப நாம அந்த நிலத்தை பார்க்க போனோம்னா அவங்களுக்கு வந்து இந்த நிலம் வாங்கின விஷயம் தெரிஞ்சிடும், அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதுல அவங்க ஏதாவது பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால இப்ப வேண்டாம் அப்படின்னு தடுத்து நிறுத்துறாரு. ஆனா சாத்தே வந்து ரொம்ப பிடிவாதமா என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் கிடையாது, இப்ப போய் அந்த நிலத்தை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாத்தியா கோத்தை பாட்டேல் கிட்ட வந்து வண்டி அனுப்ப சொல்லி சொல்றாரு. அவரும் வண்டி அனுப்புறாரு. இவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாரு, நீயும் கிளம்பு, நாம எல்லாரும் போயிட்டு நிலத்தை பார்த்துட்டு வரலான்னு. சரின்னு சொல்றாங்க அந்த அம்மா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த வண்டி வந்துருது. இப்ப அந்த அம்மா வந்து நான் வரல அப்படிங்கிறாங்க. ஏன்னா சாத்தையோட மாமனார் வந்து தன் மகள் கிட்ட வந்து இப்ப போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை மாத்திடுறாங்க. அதனால அந்த அம்மா வந்து சாத்தையோட நிலத்தை பாக்குறதுக்காக வண்டியில வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க.
இதை கேட்ட உடனே சாத்தைக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அவர் என்ன பண்றாரு, அந்த வண்டிக்காரர் வந்து கையில வச்சிருக்க அந்த சாட்டைய வந்து இவர் வாங்கி தன்னுடைய மனைவிய அடிக்கிறதுக்காக போறாரு. அந்த நேரத்துல திடீர்னு மேகா ஓடி வராரு. ஓடி வந்து, சாஹேப் உங்களை உடனே வந்து பாபா வர சொன்னாரு, ரொம்ப அவசரமான வேலையா, இப்பவே வந்து மசூதிக்கு வர சொன்னாரு, உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே இவர் சாத்தே வந்து பாபாவை பாக்குறதுக்காக துவாரகமாய்க்கு வராரு. இவர் துவாரகமாய் வந்த உடனே பாபா இவரை பார்த்து என்ன நடந்தது, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. பாபா இந்த கேள்வியை கேட்ட உடனேயே பாபாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது சாத்தே புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் அப்படியே அவமானத்துல தலை குனிஞ்சு நிக்கிறாரு. அப்போ பாபா சொல்றாரு, அந்த நிலம் எங்கேயும் போகல, உன்னோட நிலம் அங்கேயே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய மனைவியும் மாமனாரும் செஞ்ச காரியத்தை நியாயப்படுத்துற மாதிரி பாபா வந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்றாரு. இந்த மாதிரி சாத்தே வந்து பண்ண போன ஒரு பெரிய தப்பு, அதாவது தன்னோட மனைவியை அடிக்க போனார் இல்லையா, அதனால அவருக்கு வந்து பாவமும் அவமானமும் வந்து சேரும். அந்த மாதிரி தன்னுடைய குழந்தை வந்து ஒரு சூழ்நிலையில மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பாபா வந்து எந்த நேரமும் தன்னுடைய குழந்தைகளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது சாத்தே இங்க சொல்றாரு. இவருடைய அனுபவங்களோட தொடர்ச்சியை நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.